தாயோ தந்தையோ இறந்த பின் மகன் மொட்டையடித்துக் கொள்வது ஏன்? பல சடங்கு சம்பிரதாயங்களை நாம இன்றளவும் கடைபிடிச்சிட்டு தான் வரோம். அதுல முக்கியமான ஒன்னா இருக்கிறது, அப்பாவோ அம்மாவோ இறந்துட்டாங்கன்னா மகன் மொட்டை அடிச்சுக்கிறது அப்படிங்கிற விஷயம் இன்றளவும் நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்க. அதற்கான காரணங்களா பலது சொல்லப்படுது. அதுல முக்கியமான உளவியல் ரீதியான காரணம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நெருங்கிய ஒருவர், அதாவது அப்பாவோ அம்மாவோ இறந்துட்டாங்கன்னா அவர்களுடைய மகன் மற்றும் நெருங்கியவர்களால அந்த இறப்பை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு ஷாக்கா தான் அவங்களுக்கு இருக்கும். மன ரீதியான பல விடயங்கள், பல பாதிப்புகள் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில தான் அந்த இறப்பு செய்தியானது இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய நிலையில் மகன் மொட்டை அடித்துக் கொள்வது அப்படிங்கிறது, இனி நாம ஒரு புதிய நிலையை நோக்கி போறோம். இந்த புதிய தோற்றம், புதிய நிலை, புதிய உணர்வு ஆகியவற்றை அவருக்கு கொடுக்கும். இந்த புதிய வாழ்க்கைய நாம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். அவர்கள் இல்லாத வாழ்வை நாம அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற வகையில ஒரு ஷாக் ரிலீஸா தான் இந்த மொட்டை அடித்துக் கொள்ளுதல் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாம மொட்டை அடிச்சுக்கிறது அப்படிங்கிறது மற்றவர்கள் அவர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் வீட்டில் ஏதோ ஒரு துர்சம்பவம், அதாவது ஏதோ ஒரு கெட்ட விஷயம் ஒண்ணு நடந்திருக்கு, யாரோ ஒருத்தர் தவறி இருக்காங்க அவங்க வீட்டுல, அப்படி இருக்கக்கூடிய நிலையில நாம அவங்கள போய் கேலி பண்றதோ இல்ல மற்ற விடயங்கள்ல போய் தொந்தரவு செய்வதோ கூடாது அப்படிங்கறத புரிஞ்சுக்கிற வகையிலும் இது ஒரு அடையாளமா இருக்கும்னு கருதப்படுது. மேலும் அந்த மகனுக்கு இது ஒரு புதிய பொறுப்பை தரும் வகையில் இருப்பதா கருதப்படுது. இனி இந்த குடும்பத்திற்கு நான் தான் தலைவன், நான் தான் இந்த குடும்பத்தை வழி நடத்தணும், நான் தான் இந்த குடும்பத்தை நல்ல முறையில பாதுகாக்கணும் அப்படிங்கறதுக்கான அடையாளமாகவும் அதை அவன் ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு சிறிய குறியீடாகவும் இந்த மொட்டை அடித்துக் கொள்ளுதல் அப்படிங்கிற சடங்கு இன்றளவும் நிகழ்வதாக பல தகவல்கள் குறிப்பிடுகிறது. நன்றி. ival_priyadharshini.